வணக்கம்ப்பா. நம்ம வீட்டில் சாமிக்கு போட்ட பூ தான் இது. நான் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பிச்சிப்பூ இருக்குது, பிங்க் ரோஸ் இருக்குது, முல்லை இருக்குது, மஞ்சள் செவ்வந்தி இருக்குது. அதில் நான் வந்து மெயினாக போட்டிருக்குது மா இலை ஒரு கொத்து, வேப்ப இலை ஒரு கொத்து, துளசி 2 கொத்து, வெற்றிலை ஒரு 3 இலை போட்டிருக்கிறேன், வேப்பம்பூவும் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் நல்லா காய வச்சு கரகரன்னு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் அரைக்கும் பொழுது பால் சாம்பிராணி, பச்சை கற்பூரம், நார்மல் கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன்ப்பா. அரைச்சி வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. அவ்வளோ வாசம் இருக்குது. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நல்லா இப்போ பிசைஞ்சுக்குவோம். லைட்டாக தண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்படி பிடிச்சா நம்ம புட்டுக்கெல்லாம் பிடிக்கிறோம்ல, உடையாமல் தான். இதுதான் பதம். இந்த பக்குவத்துக்கு வரணும். நான் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், பன்னீர் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அச்சில் எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஆயிடுச்சு பாருங்கள், நம்மளும் செய்யலாம். நான் இதை வந்து நான் பற்ற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. எப்பொழுதும் நம்ம கடையில் வாங்கக்கூடிய சாம்பிராணி எப்படி ஸ்லோவாக போகுமோ அது மாதிரி தான் போயிட்டுருக்குது. எந்த ஒரு பொருளும் நம்ம கெமிக்கல் எதுவும் சேர்க்கலை. எனக்கு ஒரு மாலை வந்து ஆடி வெள்ளி எப்போ கிடச்சிச்சு, அம்பாளுடைய மாலை தான் அது. அந்த மாலையில் உள்ளது வந்து பிங்க் கலர் பூவு. அந்த பிங்க் கலர் பட்ரோஸ் தான் நான் போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சம் செம்பருத்தி, முல்லைப்பூ இந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கேன். வீட்டில் உள்ள வாசனை திரவியம் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும். சூடம், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு இது இருக்கும். அதை தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பால் சாம்பிராணி போட்டிருக்கேன். சூப்பராக போகுது. இதை நம்ம வந்து வெள்ளி செவ்வாய் நம்ம வீட்டில் நம்ம சாம்பிராணி எடுத்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டு சாமி, குலசாமியெல்லாம் நம்ம வீட்டை விட்டே போகாது. அந்தளவுக்கு வாசனை இருக்குது. நல்லா சேஃபும் நல்லா கிடச்சிருக்கு. நான் அது வந்து இந்த பேப்பரில் தான் கோன் வந்து செஞ்சு நான் போட்டேன். இந்த அச்சு வந்து லிப்டிக் போடுறது. நான் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் தான் நான் இது போட்டிருக்கேன். நல்லா ப்ரெஷ் பண்ணோம்னா வரும். இப்படி இப்படி கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்து தள்ளிடும். அதில் தான் போட்டிருக்கேன். வேறு எந்த இதுவும் சேர்க்கலை. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய். இது ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும்.